தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்றைக்கி ட்ரேடு எடுத்ததை வந்துட்டு அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூபா நமக்கு லாபம் கிடச்சிருக்குது. ஸோ அது எப்படி கிடச்சிது அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ மார்க்கெட் இங்கேருந்து ஃபால் ஆகி கீழே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜோன் வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு நல்ல பையர்ஸ் ஜோன். இது முப்பத்தி மூணாயிரத்தி அறநூறு இந்த ரேஞ்சை வந்து தாண்டி போகாது அப்படின்றத வந்துட்டு ஸ்ட்ராங்காக எனக்கு தெரிஞ்சதுனால இந்த இடத்துல நான் பை எடுத்தேன். ஸோ இந்த ரெண்டு கேண்டல்லே நமக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட லாபம் வந்துடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்துட்டு இந்த லெவலை வந்து பிரேக் பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் பிரேக் பண்ணதுனால பெருசாக மூவ் இருக்காது அப்படின்றதுனால நான் கிளம்பி வெளியே போயிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கெட் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் ரேஞ்சுக்குள்ளேயே தான் மெதுவாக மூவ் ஆகிருந்துக்குது மேலே கீழே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வீட்டுக்கு வந்தபோது பார்த்திங்கன்னா இந்த கேண்டில்லேருந்து மறுபடியும் ட்ரேடு பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டாவது ஒரு ட்ரேடு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அது என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல கிடைச்ச அதே ஆப்பர்ச்சுனிட்டி டபுள் பாட்டம். அதே போல் இந்த இடத்துலையும் வந்துட்டு ஒரு டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆச்சு. ஆனால் நம்ம ஏற்கனவே வந்துட்டு ஒரு நல்ல லாபத்தில் இருந்ததுனால இந்த இடத்துல ஒரு சின்ன தயக்கம் காட்டினேன். அந்த தயக்கம் பார்த்திங்கன்னா நமக்கு மிகப்பெரிய ஒரு சொன்ன ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணுற மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்துட்டு மார்க்கெட் மேலே போயிட்டு திரும்பவும் கீழே வரும்போது இந்த இடத்துல வந்துட்டு மறுபடியும் ஒரு டபுள் பாட்டம் ஃபார்ம் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல ஒரு ட்ரேட் எடுத்து, அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் முந்நூறு குவான்டிட்டி வாங்கியிருப்பேன். ஆனால் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி குவான்டிட்டி வாங்கி ஒரு ஆயிரரூபா ப்ராஃபிட்டில் வந்துட்டு இன்றைக்கி ட்ரேடை வந்துட்டு நான் முடிச்சிட்டேன். ஸோ என்னோடய ட்ரேடிங் மெத்தடாலஜி பார்த்திங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் ட்ரேடு எடுக்கிறேன். ஸோ திங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாளில் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேடு எடுக்கலை. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா குவார்ட்டர்லி செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு ஃபுல்லாக வந்து என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அம் அனுப்பி வச்சுட்டாங்க ஜீரோ தான். கரெக்டாக அந்த சண்டே மார்னிங் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஜிபே நம்பரை வந்துட்டு ஜிபே பின் நம்பரை வந்துட்டு தப்பாக என்னுடைய மனைவி வந்துட்டு நாலஞ்சு தடவை ஆக்டிவேட் இன்புட் பண்ணதுனால ஜிபே வந்துட்டு ஆக்சுவலாக இந்த கணம் வரைக்கும் வந்துட்டு அது இன்னும் ஆக்டிவேட்டே ஆகலை. அதாவது யூபிஐ பின்னை வந்துட்டு ரீசெட் பண்ணவே முடிய மாட்டேங்குது, ஏதோ எரர் காமிச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மண்டே மார்னிங் என்னோடய ஃபண்டு வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. நான் நெட் பேங்கிங் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது வந்துட்டு அதாவது என்னோடய அக்கௌண்ட்லேருந்து பணம் உடனடியாக கட் பண்ணிட்டாங்க, டெபிட் பண்ணிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ஜீரோதா அக்கௌண்ட்டில் வந்துட்டு வந்து சேரவே இல்லை. அங்கே கால் பண்ணி கேட்டதுக்கு பேங்க் சைடு தான் பெண்டிங் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஒரு நாள் கழித்து அதுக்கு அடுத்த நாள் மறுநாள் பத்தரை பதினோரு மணிக்கு வந்துட்டு என்னோடய ஜீரோதா அக்கௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்துச்சு. ஸோ அதனால தான் இன்றைக்கி புதன்கிழமை வந்துட்டு இன்றைக்கி தான் ட்ரேடு எடுக்க முடிஞ்சிருந்தது நம்மளால். ஸோ நேரம் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை வந்துட்டு ஒரு நல்ல என்ன சொல்கிறது சரியான மூமெண்ட் அன்றைக்கி, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு. ரொம்ப வருத்தப்பட்டேன் நான் மிஸ் பண்ணதை. ஓகேங்களா? இந்த இடத்துலேயே நம்மளோட ட்ரேடு வந்துட்டு எக்ஸிக்யூட் ஆகிருக்கும். ஸோ ஒரே ஒரு சின்ன க்ரீன் கேண்டல் கூட இல்லாமல் எவ்வளோ பெரிய ஃபால் பார்த்தீங்களா? ஸோ புட் ஆப்ஷனில் நமக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கும். ஆனால் மண்டே பார்த்தீங்கன்னா விதி சதி செய்து விட்டது. ஸோ மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.